அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போகிறது பணவரவை அதிகரிக்கும் வரலட்சுமி விரத தாந்திரீக பரிகாரம். ஆல்ரெடி ஒரு பதிவில் நான் சூட்சும பரிகாரத்தை பற்றின ஒரு தகவல் கொடுத்துருப்பேன். இது தாந்திரீக பரிகாரம். இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்ர ஓரையிலான 6 to 7 அல்லது 1 to 2 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்தில் நம்ம செய்யலாம். பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள்ல ஒன்று தான் இந்த வரலட்சுமி விரதங்க. இது மகாலட்சுமி தாயாரை நினைச்சு வீட்டில் செய்யக்கூடிய ஒரு விரதம். இதை 3 நாட்கள் செய்யணும். வரலட்சுமி பூஜை செய்யறதுக்கு முத நாள் அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறது, வரலட்சுமி பூஜை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்யறதும், மூன்றாவது நாள் பூஜை வந்து பூர்த்தி புனர்பூஜை செய்யறதும், இந்த மாதிரி 3 நாட்கள் நடைபெறும். இப்படி நடைபெறக்கூடிய இந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் நம்ம வீட்டுக்கு பண வரவு என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கணும்ன்றதுக்காக இந்த பரிகாரம். வரலட்சுமி விரதம் ஆனது ஆடி மாதத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அதற்கு முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் கலசம் வச்சு வழிபாடுகளை எல்லாம் முடிச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் அம்மனை வீட்டுக்கு அழைச்சிடணும். வியாழக்கிழமை மாலை செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள அம்மனை வீட்டுக்கு அழைக்கலாம். பூஜை செய்வதாக இருக்கும் பட்சத்தில் காலையில் 9 மணியிலிருந்து 10:20 மணிக்குள்ள பூஜை செய்யலாம். அல்லது 6 மணிக்கு மேல் எப்பொழுது வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம். கலசம் வைக்காமல் மகாலட்சுமி தாயாரின் படத்தை மட்டும் வச்சிருக்கவங்களா இருந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள மகாலட்சுமி தாயாரின் படத்தை அலங்காரம் பண்ணிட்டு வீட்டு வாசல்ல இருந்து உள்ள வந்து கொண்டு வந்து பூஜை ரூம்ல வச்சிடணும் மகாலட்சுமி தாயாரோட படத்தை. இப்படி பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக கொஞ்சமா வெட்டி வேர், கொஞ்சமா மொச்சை, வெள்ளை மொச்சை, ஒரு கைப்பிடி அளவு குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதை எல்லாத்தையும் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கோங்க. அவங்களுடைய கனகதாரா சோஸ்திரம் அந்த சோத்திரத்தை சொல்லியும், இல்லை மகாலட்சுமி தாயை போற்றி அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லியும், அல்லது சுக்ர பீஜ மந்திரம் அந்த ஸ்லோகத்தை சொல்லியும் நம்ம வந்து சுக்ர பகவானை போற்றி அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கலாம். அந்த அன்னைக்கு தாம்பூலத்துல முக்கியமா நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது, சுமங்கலிகளுக்கு கொடுக்கும்போது தாம்பூலங்களோடு எல்லாத்தையும் நம்ம வச்சதோடு இல்லாமல் நெல்லிக்கனியை நம்ம வச்சு அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தாம்பூலமாக கொடுக்கணும். மகாலட்சுமி தாயார்கிட்டையும் ஒரு 5 நெல்லிக்கனியை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சிருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் குண்டு மஞ்சள், அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் கொஞ்சம் ஒரு கைப்பிடி மாதிரி ஒரு 5 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை, மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தது வந்து இந்த சுக்கிர பகவானுக்கு பிடித்தது. இந்த வெள்ளை மொச்சையையும் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம அந்த மஞ்சள் கலர் துணியில வச்சுக்கிட்டு வெட்டி வேர், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆகர்ஷண பொருளாகிய வெட்டி வேரையும் நம்ம அதில் போட்டுட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டிட்டு நம்ம வந்து அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நம்ம லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இது எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தூபதீப ஆராதனை எல்லாம் காமிச்சதுக்கு அப்புறமா அதே சுக்கிர ஓரை நேரமாக இரவு 8 to 9 வரும் இல்லையா, அந்த நேரத்துல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோல நம்ம வந்து பணம் புழங்குற இடத்துல நம்ம அந்த மூட்டையை நம்ம வச்சிடணும். இப்படி செய்யறது மூலியமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், மங்களங்கள் உண்டாகும். தொழில் வியாபார ஸ்தலத்துல கூட நம்ம இந்த நேரத்துல இதை வைக்கலாம். வரவேண்டிய பணம் எல்லாம் வந்து சேரும். பணம் வந்து எந்த வழியிலேருந்து வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம வீட்டில் பணம் வரவு இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூட்டையை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பீரோவில் வைக்கிறதால நமக்கு என்னென்னைக்குமே வந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். தொழில வந்து லாபம் உண்டாகும். வரலட்சுமி பூஜை அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நாமளும் செஞ்சு நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூர்ணமாக பெற்று சிறப்புடன் வாழ்வோம் அப்படிங்கிற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.